இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு அருமையான குழம்பு ரெசிபி. அவரைக்காயில் பொரியல், கூட்டு, சாம்பார்னு நிறைய பேர் பண்ணுவோம். அவரைக்காயை வச்சு மசாலா அரைச்சி விட்டு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு 10-15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சாதம், தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அவரைக்காயில் எப்பவும் போல் பொரியல் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் 1/4 கப் எடுத்திருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு 1/4 ஸ்பூனு, மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு, மிளகாத்தூள் அரை டீஸ்பூனு எல்லாம் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உளுந்தம்பருப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து கிள்ளி சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். ஒரு 5 பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வந்து வரட்டும். இப்போ பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். அவரைக்காயில் எப்பவும் ஒரே மாதிரி பொரியல், கூட்டு, சாம்பார்னு வைக்காமல் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு கொஞ்சம் தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் உப்பு சேர்த்தா கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரும். அதனால் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். முன்னையே மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டுன்னு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு கொதி வரட்டுன்னு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காயை பட்டை அவரைக்காயை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசு பெருசாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காய் வெந்துடும் 3 விசில் விட்டாவே. பாருங்கள், நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சூப்பராக மணக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நம்மளுடைய Avarakkai Kulambu ready ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி மசாலா அரைச்சி விட்டு ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தோசைக்கும் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.